நல்ல மனுஷங்களை மனுஷங்க நேசிக்கணும்னா எளிமையாக வாழ வேண்டும். எளிமையாக வாழும்போது தான் ஒரு எளிமையான வாழ்க்கையில் எது வியப்பு நிறைந்ததாக இருக்கும்? அன்பு தான் வியப்பு நிறைந்ததாக இருக்கும் எளிமையான வாழ்க்கையில். நீங்கள் ஆடம்பரமாக வாழ்ந்தால் அன்பு என்பது உங்களுக்கு பெருசாக தெரியாது. அந்த ஆடம்பரம் தான் உங்களுக்கு பெருசாக தெரியும். ஒரு காரு, பங்களா அல்லது பெட்டு, ஏசி இதுதான் உங்களுக்கு பெருசாக தெரியும். ஒரு அன்புங்கிறது உங்களுக்கு பெருசாக தெரியாது. அதுவே குடிசையில் வாழும்போது, ஒரு குடிசையில் வாழ்கிறீங்க அல்லது எளிமையாக வாழ்கிறீங்க, ஒரு சிறிய வீட்டில் வசிக்கிறீர்கள் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு அன்பு தான் பெருசாக தெரியும். தரையில் படுக்கிறீங்க, தரையில் பாய் விரித்து படுக்கிறீங்க, பெட்டில் படுக்க படுக்கக்கூடாது. பெட்டில் படுத்தா உங்களுக்கு அன்பு பெருசாக தெரியாது. தரையில் படுக்கணும், அப்போ தான் உங்களுக்கு அன்பு என்பது பெருசாக தெரியும். பாசங்கிற உங்கள் உடம்புக்கே நல்லா தூக்கம் வரணும்னா பெட்டில் படுக்கக்கூடாது. அப்போ அன்புங்கிறது அடிப்படையில் நம்ம உடம்புக்கிட்ட இருந்தால் ஆரம்பிக்குது. நம்ம உடம்பு மேலே நாம் காட்டுறது தான் முதல் அன்பு, அடிப்படையான அன்பு. அப்போ ஏன் இப்போ தரையில் படுக்கணும்? பெட்டில் படுத்தா நல்லா தூக்கம் வராது, உடம்பு வலிக்கும். அதனால் தரையில் படுத்தா தான் எனக்கு நல்லா உடம்பு நல்லாயிருக்கும். அப்போ அன்பு அதே பாருங்கள், உங்கள் உடம்பு மேலே உங்கள் உடம்பை நீங்கள் நேசிக்கிறதா இருந்தால் நீங்கள் தரையில் தான் படுக்கணும். தரையில் படுத்தா தான் உங்கள் உடம்பை நீங்கள் நேசிக்க முடியும். உங்கள் உடம்பை நீங்கள் நேசித்தா தான் மற்றவங்களையும் நேசிக்க முடியும். அதனால் நீங்கள் அன்பு செலுத்துவதற்கு ஏற்ற இடம் எதுனா தரை தான். தரையில் உட்காரணும், தரையில் படுக்க பழகணும். அந்த மாதிரி பெட்லெல்லாம் ப அந்த ஆடம்பரம், சொகுசு இந்த மாதிரி வா வாழ்க்கைக்கு ஆசைப்படக்கூடாது. ஆசைப்பட்டீங்கன்னா உங்களால் அன்பு என்பது உங்களுக்கு பெருசாக தெரியாது. உங்களுக்கு இந்த ஆடம்பரம் தான் பெருசாக தெரியும், பணம் தான் பெருசாக தெரியும், இந்த சொகுசு இதெல்லாம் தான் பெருசாக தெரியும். அதனால் அன்பு செலுத்துவதற்கு ஏற்ற இடம் எது அப்படின்னா இந்த எளிமையான வாழ்க்கை தான். ஏற்ற ஒரு எளிமையான வாழ்விடம் தான் அன்பு செலுத்துவதற்கு ஏற்ற இடம். ஒரு ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க, சிறிய வீடு அல்லது ஒரு குடிசை, ஒரு அந்த அந்த வாழ்க்கையில் உங்களுக்கு எது நம்பிக்கை தருவதாக இருக்கும்? நாம் இந்த வாழ்க்கை வாழ்ந்தாலும் நாம் அந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறோம் அப்படிங்கிற அந்த உணர்வு உங்களுக்கு எது தரும் அப்படின்னா அந்த அன்பு தான், அந்த பாசம்தான், அதுதான் உங்களுக்கு காதல். இதெல்லாம் அந்த எளிமையான வாழ்க்கையும் நீங்கள் சந்தோஷமாக வாழ்வதற்கு உங்களுக்கு உதவி செய்கிறது, சந்தோஷமாக வாழ்வதற்கு ஒரு நம்பிக்கை தருகிறது. நான் குடிசையில் வாழ்ந்தாலும் நான் மகிழ்ச்சியாக வாழ்கிறேன், என்னுடைய கணவன் மனைவியும் நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம், அன்பாக இருக்கிறோம், பாசமாக இருக்கிறோம். நான் எளிமையாக வாழ்ந்தாலும், வாடகை வீட்டில் வாழ்ந்தாலும், நான் சிறிய வீட்டில் வசித்தாலும் நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கோம். எங்களை பார்த்தா கோடீஸ்வரர்களோட பொறாமப்படுவாங்க, அந்தளவுக்கு நான் ரொம்ப லவ் பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த ஒரு எளிமையான வாழ்க்கையில் உங்களுக்கு நம்பிக்கை தருவது கண்டிப்பாக அன்பாகத்தான் இருக்கும். நீங்கள் எளிமையாக வாழ்கிறீங்க, ஆனால் அந்த குடும்பம் அங்கே இருக்கிற அந்த குடும்பம் கணவன் மனைவியும் சண்டை போட்டுக்கிறாங்கன்னு வைங்க. அப்போ அங்கே வந்து அப்போ எதுக்காக தான் அந்த வாழ்க்கை அப்படின்னு கே இப்போ இப்போ ஒரு பணக்கார வீடை ஒரு இப்போ ஒரு காரு பங்களா அங்கே வந்து புருஷன் பொண்டாட்டி சண்டை போடுறாங்கன்னா சரி பரவாயில்ல, சண்டை போட்டால் என்ன, சண்டை போட்டு போ பரவாயில்ல, ஒரு ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அன்பு இல்லாமல் இல்லை தான், உண்மை தான். ஆனாலும் இந்த ஒரு சொகுசான வாழ்க்கை இருக்குதே, எட் பெட்டு, காரு, ஏசி, அப்புறம் டிவி, நல்ல மொபைல் ஃபோன், காஸ்ட்லியான மொபைல் ஃபோன், இந்த மாதிரியான வசதிகள் இருக்குதே. வே நம்ம ஒரு வேலையும் செய்ய வேண்டாம், யாராவது வேலை செஞ்சு தருவாங்க. அப்போது அது வந்து அந்த ஆடம்பரமான சொகுசான வாழ்க்கையில் அன்பு இல்லைனாலும் அவங்களுக்கு அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு எது நம்பிக்கை தருதுன்னா இந்த ஆடம்பர சொகுசான வாழ்க்கை.
அதனால் உங்களுக்கு எது முக்கியம்னு நல்லா பார்த்துக்கோங்க. அன்பு முக்கியமாக, பாசம் முக்கியமாக, இல்லை ஆடம்பரமான சொகுசான வாழ்க்கை முக்கியமா அப்படின்னு முக்கியம் பண்ணிவிட்டு அதை நோக்கி நீங்கள் போக வேண்டியதான். இல்லை எனக்கு அன்பு தான் முக்கியம்னா கண்டிப்பாக நீங்கள் எளிமையான ஒரு வாழ்விடத்தில் தான் வசிக்க வேண்டும், எளிமையான ஒரு வீட்டில் தான் வசிக்க வேண்டும். அப்போ தான் அன்பு உங்களுக்கு பெருசாக தெரியும். உட்காந்து பேசணும். அன்பு அன்பு தான் பெருசாக தெரியும் போது அந்த அன்புக்காக நீங்கள் தினசரி ஒரு மணி நேரம் ஒரு கணவன் மனைவி பிள்ளைகள் பெற்றோர்கள் தாத்தா பாட்டி கூடலாம் ஒரு மணி நேரமாக பேசணும். ஒன்றா உட்காந்து பேசணும். பேசுவதற்கு நேரம் செலவிட, நண்பர்களிடம் நேரம் செலவிட வேண்டும். நட்புக்காக நேரத்தை செலவிட வேண்டும். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறை அன்பு தான் முக்கியம் அப்படிங்கும்போது அதற்கு தகுந்தாற் போன்று ஒரு வாழ்விடம் அதுதான் பெருசு. இந்த காரு இதெல்லாம் வந்து பெருசு, கார் பங்களா ஏசி இதெல்லாம் பெருசு கிடையாது, அன்பு தான் பெருசு அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நமது வாழ்க்கை முறையை நாம் மாற்ற வேண்டிய கட்டாயம் நமக்கு வந்துடும். அதனால் அன்பு செலுத்துவதற்கு ஏற்ற இடம் எளிய வாழ்விடம் தான். அன்பு செலுத்துவதற்கு ஏற்ற இடம் எளிமையான வாழ்விடம், எளிமையான வீடு. ஒரு பாயில் படுக்கணும், அப்போ தான் பாயில் படுத்துட்டு ஒரு கணவன் மனைவியும் கொஞ்சி கொலாவி ரொமான்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு ரொமான்ஸ் செய்வதற்கு ஏற்ற இடம் எது தெரியுமா? காதலிப்பதற்கு ஏற்ற இடம் தரை தான், பாய் தான். பாயில் படுத்துக்கிட்டு லவ் பண்ணணும். பெட்டில் படுத்தா அந்த லவ் வராது. அன்பு என்பது பெருசாக தெரியாது. அது ஒரு விளம்பர காதல், விளம்பர அன்பு. பெட்டில் படுக்கிறது இதெல்லாம் விளம்பர வாழ்க்கை. இந்த மாதிரி பெரிய வாழ் பெரிய வீடு பெரிய வீடு பெட்டில் படுக்கிறது இதெல்லாம் வந்து விளம்பர அன்பு, விளம்பர காதல், விளம்பர தாம்பத்தியம், விளம்பர விளம்பர குடும்பம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம்.